Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், ஜனாதிபதிக்கு பௌத்த பீடம் கடிதம். திருகோணமலையில் தேரர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, Sri Lanka காவல்துறை விளக்கம். காலியில் துப்பாக்கிச்சூடு, மகாதுர நளின் வசந்தவின் சகோதரி பலி. வவுனியா கள்ளிக்குளத்தில் வயல்காணிகளை அபகரிக்கும் வனவள திணைக்களம், நெற்பயிரை அழிப்பதாகவும் விசனம். முப்பத்தி ஒரு தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை, பருத்தித்துறை நீதிமன்றம் தீர்ப்பு. காசா குறித்த ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள். பௌத்த தேரர்களை அடிக்க காவல்துறையினருக்கு உரிமை இல்லை என்று கூறிய Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் புத்த சாசனத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை விகாரை பிரச்சினையை தீர்க்க தனது கட்சி ஆதரவளிக்கும் என்றும் Sri Lanka நாடாளுமன்றில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
සියයට හැටක ගමනාන්තයක්.
திருகோணமலை விகாரை பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச Sri Lanka அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் புத்த சாசனத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற பொது பாதுகாப்பு அமைச்சின் செலவின தலைப்பு மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது அவர் இவ்வாறு கூறினார். திருகோணமலை விகாரை பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதற்கு தனது கட்சி ஆதரவு அளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் பௌத்த தேரர்களை அடிக்க காவல்துறையினருக்கு உரிமை இல்லை என்றும் புத்த சாசனத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
பௌத்த மக்களுடனும் பௌத்த சாசனத்துடனும் அரசாங்கம் விளையாட முயற்சிக்க கூடாது என்று Sri Lanka பொதுஜன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை பெரும்பான்மை சிங்கள மக்கள் வாழும் பௌத்த நாடாகும்.
அவ்வாறு இருக்கையில் திருகோணமலையில் அரச அனுசரணையுடன் போலீசார் பிக்குகளை தாக்கி அந்த பிரதேசத்திலிருந்து புத்தர் சிலையை நீக்கியமை மிகவும் அற்பமான கீழ்த்தரமான செயலாகும். நாட்டில் பயங்கரவாதம் இருந்த காலத்திலும் விடுதலை புலிகள் தாக்கிய போதும் கூட நாங்கள் திருகோணமலையில் உள்ள புத்தர் சிலையை பாதுகாத்துள்ளோம். ஆனால் இது எமது பௌத்த சாசனத்துக்கும் பௌத்த கலாசாரத்துக்கும் ஏற்படுத்தப்பட்ட அவமதிப்பாகும். அதேபோன்று உண்மையான சிங்கள பௌத்தர்கள் இந்த செயற்பாட்டால் கோபமடைந்துள்ளார்கள். எனவே இதனை அரசாங்கம் உடனடியாக சரி செய்ய வேண்டும். இந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதி வழிபாட்டு இடத்துக்கான காணி உறுதிப்பத்திரம் இருப்பதாக அந்த பிரதேசவாசிகள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று அந்த எல்லைப் பகுதியில் கோயில்கள், உல்லாச விடுதிகள் போன்றனவும் இருக்கின்றன. ஒட்டுமொத்த சிங்கள பௌத்த மக்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட அவமதிப்பாகவே நாங்கள் கருதுகின்றோம். அரசு அனுசரணையுடன் இரவோடு இரவாக கோயில்கள் உடைக்கப்பட்ட சம்பவங்களை நாங்கள் அவதானித்ததில்லை. கத்தோலிக்க தேவாலயங்களோ முஸ்லிம் வழிபாட்டு இடங்களோ உடைத்ததை நாங்கள் அவதானித்ததில்லை. இருந்தபோதும் அரசாங்கத்தின் மனப்பான்மையின் காரணமாகவே பௌத்த சமய சாசனத்துக்கு மாத்திரம் இவ்வாறான அநீதிகள் இழைக்கப்படுகின்றன.
பாதாள உலக செயற்பாட்டாளர்களில் எண்பது பேருக்கு சிவப்பு அறிவிப்புகளை பிறப்பித்து அவர்களை நாட்டிற்கு அழைத்து வர தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இப்போது பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை பெருமளவில் விரிவுபடுத்தியுள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர் ஆனந்த விஜயபால பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜதந்திர ரீதியாகவும் புலனாய்வாளர்கள் மற்றும் சர்வதேச காவல்துறை அதிகாரிகளின் கூட்டு விசாரணைகள் மூலமாகவும் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவுடன் பரஸ்பர வரிகள் தொடர்பாக கையெழுத்திடுவதற்கு இலங்கை இன்னும் இறுதி உடன்பாட்டை எட்டவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்ரீலங்கா வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் இதுவரை பதினேழு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் மூலம் இலங்கை வரிகளை நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்க முடிந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பதிமூன்று அன்று ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட உத்தரவில் இலங்கையால் ஏற்றுமதி செய்யப்பட்ட சில உணவுப் பொருட்களின் வரிகளிலிருந்து பூஜ்ஜியமாக கொண்டு வந்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டில் இருபதுக்கும் மேற்பட்ட அரச தலைவர்கள் மற்றும் உயர்மட்ட தலைவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான ஊழல் வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு வங்கிக் கணக்குகளின் நிலையான வைப்புகளை முதிர்வு காலம் முடிவடைவதற்கு முன்னர் பெற்றுக் கொண்டதால் அரசாங்கத்திற்கு நூற்று எழுபத்து மூன்று லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சுங்க கிடங்கு ஒன்றில் ரூபாய் நூற்று பத்து மில்லியனுக்கும் அதிக பெறுமதியான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகளால் விட்டுச் செல்லப்பட்ட பொதிகளில் இருந்து போதைப்பொருள் தொகையொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்க அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட பொதிகள் மற்றும் பயணிகளால் கைவிடப்பட்ட உடைமைகள் அடங்கிய கிடங்கில் குஷ் போதைப்பொருள் ஒரு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று சுங்க அதிகாரிகள் குழுவால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு நூற்று பத்து மில்லியனுக்கும் அதிகமானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சூட்கேஸ் சுமார் பதினேழாம் திகதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நானூற்று ஐந்தில் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த ஒரு பயணியால் எடுத்துச் செல்லப்பட்டு விமான நிலைய வருகை முனையத்தில் கைவிடப்பட்டுள்ளது. பின்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகள் சூட்கேஸை விமான நிலையத்தில் கைவிடப்பட்ட பொதிகள் சேமிப்பு பகுதியில் வைத்து பின்னர் கொழும்பு துறைமுகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட மற்றும் கைவிடப்பட்ட பொதிகள் கொண்ட அறைக்கு மாற்றியுள்ளனர். ஒன்பது மாதங்களாக யாரும் அதனை பெற முன்வராததால் சுங்க அதிகாரிகள் அதனை திறந்து ஆய்வு செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அப்போது பொலித்தீன் பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினொரு கிலோகிராம் முன்னூற்று அறுபத்தி ஏழு கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைக்காக கொழும்பு காவல்துறையினர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் போதைப்பொருள் கையிருப்பை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் இருபது தொன்களுக்கும் அதிகமான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். Sri Lanka நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
දෙදහස් දහනවයේ නොවැම්බර් මාසයේදී ජනාධිපති.
முழு நாடும் ஒன்றாக என்ற போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை செயற்படுத்தியுள்ளோம். அதில் இரண்டு முக்கிய பகுதிகள் உள்ளன. இந்த நாட்டிற்கான போதைப்பொருள் விநியோக சங்கிலியை சீர்குலைத்ததற்காக, அதாவது நாட்டிற்குள் போதைப்பொருள் வருவதை தடுத்ததற்காக முப்படையினருக்கு, குறிப்பாக கடற்படைக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். மேலும் போலீசாரின் சிறப்பு பணிக்குழு மற்றும் பாதுகாப்பு படையினர் தீவிரமாக பங்களித்து வெற்றிகரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வரும் கடத்தலின் விளைவாக நாங்கள் கிராம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம், கிலோகிராம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அந்த போதைப் பொருட்கள் இப்போது தீவிரமாக பறிமுதல் செய்யப்படுகின்றன. மேலும் கடல் வழியாக இந்த நாட்டிற்குள் போதைப்பொருள் வழங்கப்படும் அனைத்து செயற்பாடுகளிலும் கடற்படை தீவிரமாக பங்கேற்று போதைப் பொருட்களை கைப்பற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் கனமழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
மத்திய, மேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கு தற்போது கிடைக்கும் மழை நாளைய தினம் வரை தொடரும் என பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மீண்டும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் கனமழை கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மழை ஒரு புயல் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோடு தொடர்புடைய மழை என்பதனால் மிக வேகமான காற்று வீசுகையோடு தொடர்புடைய மழையாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் நிலம் நிரம்பும் நிலையை எட்டியுள்ளது. ஆகவே எதிர்வரும் நாட்களில் கிடைக்கவுள்ள மழை தரைக்கீழ் நீராக ஊடுவடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே மிக வேகமான காற்று வீசுகை, நிலம் நிரம்பிய நிலை, கடல் நீர்மட்ட உயர்வு போன்றவற்றோடு கிடைக்கும் தொடர்ச்சியான கனமழை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் எனவும் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நோக்கி பயணித்த புகையிரதத்தில் மோதுண்டு இன்று காலை ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சோமசுந்தரம் வீதியில் அமைந்துள்ள புகையிரத கடவையில் காலை ஆறு ஐம்பது மணியளவில் பயணித்த யாழ்தேவி புகையிரதத்தில் மோதுண்டே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். நல்லூர் பகுதியைச் சேர்ந்த விஜயரத்னம் மோகன்தாஸ் என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறப்பு சம்பவம் விபத்தா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
டெல்லி செங்கோட்டை அருகே இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பிற்கு காரணமானவர் என்று குறிப்பிடப்படும் உமர் பேசிய காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த தாக்குதல் தியாக நடவடிக்கை என்று உமர் பேசியுள்ளார்.
டெல்லி செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் திகதியன்று நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதினைந்து பேர் பலியாகியதுடன் பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவ வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரித்து வருகிறது. இது தற்கொலைப்படை தாக்குதல் என என் ஐ ஏ நேற்று அறிவித்தது. சம்பவத்தில் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் காஷ்மீரின் புல்வாமாவைச் சேர்ந்த மருத்துவர் உமர் உன் நஃபி முக்கிய குற்றவாளி என கண்டறியப்பட்டார். தாக்குதல் நடத்தப்பட்ட காரை அவருக்கு வாங்கி கொடுத்ததாக காஷ்மீரைச் சேர்ந்த அமீர் ரசீத் அலி என்பவரை என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் உமர் பேசிய காணொளி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த காணொளியில் கார் குண்டுவெடிப்பு தாக்குதலை நியாயப்படுத்தும் வகையில் தற்கொலைப்படை தாக்குதலை சிலர் தவறாக பேசுகின்றார்கள், உண்மையில் அது தியாக நடவடிக்கை என உமர் பேசியுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், ஜனாதிபதிக்கு பௌத்த பீடம் கடிதம். திருகோணமலையில் தேரர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, Sri Lanka காவல்துறை விளக்கம். காலையில் துப்பாக்கிச்சூடு, மகாதுர நளின் வசந்தவின் சகோதரி பலி. வவுனியா கள்ளிக்குளத்தில் வயல்காணிகளை அபகரிக்கும் வனவள திணைக்களம், நெற்பயிரை அழிப்பதாகவும் விசனம். முப்பத்தி ஒரு தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை, பருத்தித்துறை நீதிமன்றம் தீர்ப்பு. காசா குறித்த ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.